தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹ்ல சுன்னத் வல் ஜமாத் தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை கள்ளக்குறிச்சி மாவட்டம் சார்பில் சங்கராபுரம் வட்டம் நடத்தும் மாபெரும் சீரத்துன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் மது ஒழிப்பு மாநாடுக்கு முன்னணி முன்னிலையில் வகித்து வரும் அனைத்து பள்ளிவாசல் முத்தல் முத்தவள்ளிகள், நிர்வாகிகள், ஜமாத்தார்கள் மற்றும் உலமாக்கள் தலைமை இந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்கி தலைமை மௌலானா மௌல்வி அல்ஹாஜ் ஆரியம் அல்தாஃப் ஹுசைன் தாவூதி ஃபாசில் தியோபந்தி ஹசரத் தலைவர் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை கள்ளக்குறிச்சி அவர்களையும், கிராத் ஓதி ஆரம்பித்த மணலூர்பேட்டை மஸ்ஜித் நூர் பள்ளிவாசலின் இமாம் மௌலானா மௌல்வி ஹாஃபிஸ் ஜி ஹமீதுல்லா மசாஹிரி அவர்களையும், கீதம் பாடிய மூங்கில் துறைப்பட்டு இமாம் அல் மதீனா மஸ்ஜிதின் ஹாஃபிஸ் முகமது ஜுனைத் ஹனஃபி அவர்களையும், தொகுப்புரை வழங்கக்கூடிய இருக்கின்ற மௌலானா மௌல்வி அல்ஹாஜ் எம் லுக்மான் அலி பாக்கவி ஹசரத் தலைவர் வட்டார ஜமாத்துல் உலமா சபை கள்ளக்குறிச்சி அவர்களையும், துவக்க துவக்க உரை உரையாற்றி இருக்கின்ற மௌலானா மௌல்வி அல்ஹாஜ் எம் ஏ இக்ராமுல்லா பாக்கவி ஹசரத் செயலாளர் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை கள்ளக்குறிச்சி அவர்களையும், சிறப்பு பேச்சாளர் மௌலானா மௌல்வி அல்ஹாஜ் ஏ யு அபூபக்கர் உஸ்மானி ஹசரத் தலைமை இமாம் மஸ்ஜித் மஹமூத் பாலவாக்கம் சென்னை அவர்களையும், மற்றும் தர்மபுரி தாருல் உலூம் ஷஃபீக்கியாவுடைய முதல்வர் மௌலானா மௌல்வி முஃப்தி ஏ ஷாரியாஸ் மசாஹிரி ஹசரத் அவர்களையும், வாழ்த்துரை வழங்கு வழங்கக்கூடிய இருக்கின்ற மௌலானா மௌல்வி ஜெட் முகமது காசிம் காசிமி ஹசரத் தலைவர் வட்டார ஜமாத்துல் உலமா சபை சங்கராபுரம் அவர்களையும், மற்றும் மௌல்வி முஃப்தி எம் முகமது சோபான் மசாஹிரி பொருளாளர் வட்டார ஜமாத்துல் உலமா சபை சங்கராபுரம் அவர்களையும், மற்றும் மௌலானா அல் ஹாஃபிஸ் அப்சலுல் உலமா கே அப்துல் குத்தூஸ் அஹ்சனி ஹசரத் அவர்கள் பொருளாளர் வட்டார ஜமாத்துல் உலமா சபை கள்ளக்குறிச்சி அவர்களையும், உளுந்தூர்பேட்டை வட்டார ஜமாத்துல் உலமா சபையின் பொருளாளர் மௌலானா மௌல்வி ஏ எஸ் அபு தாஹிர் ஃபாசில் மன்பை ஹசரத் அவர்களையும், திருக்கோவிலூர் பொருளாளர் வட்டார ஜமாத்துல் உலமா சபையின் பொருளாளர் மௌலானா மௌல்வி ஹாஃபிஸ் எல் முகமது ஜாஃபர் ரஷாதி ஹசரத் அவர்களையும், மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்து இருக்கின்ற மௌலானா மௌல்வி அல்ஹாஜ் ஹெச் அக்பர் அலி பாக்கவி ஹசரத் மாவட்ட அரசு காசி கள்ளக்குறிச்சி மாவட்டம் அவர்களையும், மற்றும் ஃபாத்திமா மருத்துவமனை சங்கராபுரம் ஜனாப் அல்ஹாஜ் doctor A Tajuddin M B B S D C C H அவர்களையும், மற்றும் ஃபர்மீன் மருத்துவமனை சங்கராபுரம் ஜனாப் அல்ஹாஜ் டாக்டர் ஆர் ஜெயலாப்தீன் எம் எஸ் அவர்களையும், சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இருக்கின்ற திருமதி ரோஜா ரமணி துறை தாகப்பிள்ளை சங்கராபுரம் பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்களையும், ஜனாபா ஆஷாபி ஜாகிர் ஹுசேன் சங்கராபுரம் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் அவர்களையும் மற்றும் சங்கராபுரம் வியாபாரி சங்க மாவட்ட பொருளாளர் திரு ராமமுத்து கற்பன் அவர்களையும் மற்றும் நன்றியுரையாற்றியிருக்கின்ற மௌலானா மௌல்வி ஹாஃபிஸ் எஸ் சையத் பாஷா அன்வாரி செயலாளர் வட்டார ஜமாத்துல் உலமா சபை சங்கராபுரம் அவர்களையும் மற்றும் அனைத்து ஜமாத்தார்களையும் வருக வருக என்று வரக்கின்று அஹலன் வ சஹலன் வ மர்ஹபா என்று வரக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்தபடியாக தலைமை உரை உரையாற்றுவதற்காக கள்ளக்குறிச்சி வட்டார ஜமாத்துல் உலமா சபையின் தலைவர் மௌலானா மௌல்வி அல்ஹாஜ் எம் லுக்மான் அலி பாகவி ஹசரத் அவர்களை அழைக்கின்றேன் துவக்க உரை உரையாற்றுவதற்காக.